வடிவிலான ரேகை உங்கள் கையில் இருந்தால் எப்படியான பலன் அமையும்? படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமா, இல்லாட்டி திடீர் குபேர யோகமா, இல்லாட்டி பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா, இல்லாட்டி யோகமே இல்லையா பிரச்சனையைத்தான் கொடுக்குமா? எப்படி எப்படி இருந்தால் இத்தனை வயசுல யோகம் கிடைக்கும்? உங்களோட கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், மேடுகளில் எந்த இடத்தில் கோபுரம் இருந்தால் அதிர்ஷ்டம் தரும்? கோபுர ரேகையானது நூற்றுக்கு ஒரு கொஞ்சம் பேர், ஒன்று ஒரு ஆளோ ரெண்டு பேரோ ஒரு பத்து விதமான ஆட்களுக்கு தான் இருக்கும். அதுவும் தெளிவான நிலையில் காணப்பட வேண்டும். எப்படி காணப்பட வேண்டும், என்ன மாதிரி காணப்பட வேணும்ன்றதெல்லாம் இந்த பதிவை முழுமையாக பார்த்தத்தான் விளங்கும். ஏண்டா ஒவ்வொரு மேடுகள் ரேகைகள் இருக்கிறத சொல்லிட்டு கடை பேர்ந்து இதை பற்றி தெளிவாக வடிவாக சொல்லுவேன். ஆகவே வடிவாக கேளுங்க, கேட்டத்தான் விளங்கும். முதல் சுருக்கமாக தான் ஒவ்வொரு மேடுகளில் ரேகைகள் இருக்கிறத பற்றி சொல்ல போகிறேன். பின் தான் வடிவ சொல்ல போகிறேன். அது அலசி ஆரையெல்லாம் வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் இருக்கிற அந்த கொமான் மூலம் நீங்கள் எது சம்மந்தமாக அறிஞ்சு கொள்ள விரும்பினா அது சம்மந்தமாக எழுதினா நான் அதுக்கான பதிலை வீடியோவாக போடுவேன். போடாட்டி இல்லாட்டி அது ஷார்ட் வீடியோவாக வீடியோவாக போடலாம். அதனால ஷார்ட் வீடியோ அந்த லாங் வீடியோக்கள் எல்லாம் வடிவ கவனிங்கோ. இது ஒரு ஒரு எட்டு நிமிடமாக பத்து நிமிட வீடியோக்கள் தானே. சரி வாருங்கள் பார்க்கலாம். vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டின் வீடியோக்களுக்கு கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைக்குள்ள கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணால் தான் நான் உங்களுக்கு நடுவேயும் வீடியோ சொல்லி போட்டு கொண்டிருக்கலாம். நீங்களும் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். என்றால் நீங்கள் எழுதுகிற கொமானுக்கான பதில் உங்கள் நீங்கள் எழுதுகிற கொமான் எல்லாம் எனக்கு ஒன்று ஒழுங்கான முறையில் வந்து சேர்றது மட்டும் இல்லாமல் நான் போட்டால் போட போகிற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரணும்னா நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுவீங்க, இல்லை வெள்ளை கிளிக் கிளிக் பண்ணுறீங்களா, பக்கத்தில் இருக்க வெள்ளை ஓல் வெள்ளை அந்த இமெயில் அட்ரஸுக்கு அனைத்தும் வரும். சரியா? ஓகே, முழுமையாக பாருங்கள். பொறுமை வேண்டும், நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கையில் உங்கள் மேலேயும் கடவுள் மேலேயும் எல்லாரையும் உலகம் நம்பணும். நம்பினாத்தான் சரி. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முழுமையாக பாருங்க. இது கோபுர வடிவிலான ரேகை, நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை நான் சொல்றது என்று சில பேர் எழுதியிருக்கிறீர்கள். அதுக்கும் சரி. நான் இந்த ஏண்டா சிலர் மெசேஜ் எழுதி கேட்டிருக்கிறார்கள், அதெல்லாம் சொல்லி கொண்டு வரேன். முதல்ல போன் வேல் வடிவான ரேகையை பற்றி சொன்னான், மெசேஜ் எழுதி கிட்டவுடைய வந்து ஒவ்வொருத்தை பற்றி சொல்லி வரேன். என்ற சூழ ரேகை அப்படி எல்லா விதமான ரேகைகள், மீன் பிஸ் வடிவிலான ரேகை அப்படி எல்லாத்த பற்றியும் நான் சொல்லி வருகின்றேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். எல்லா இடங்களும் இருக்கிறது பலனை நீங்கள் எதை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினாலும் எழுதி கேட்கலாம். நான் வீடியோவை போட்டுக்கிறேன், போய் பார்க்கலாம். பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம், கல்யாணத்து புற கோடீஸ்வர யோகம், இற்றுவது அதிர்ஷ்டம் தரும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரேகைகள் உங்கள் கையில், அதில் ஒரு ரேகை இருந்தாலும் கோடீஸ்வர யோகம் தான். இதெல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல், யூடியூப் சேனல். கூகுள்லேயோ யூடியூப்லேயோ போய் சர்ச் வரல அடித்து பார்க்கலாம். Vasiragi B A S I R A G A என்று vasiragi என்று அடிச்சிட்டு கோடீஸ்வர யோகம் என்று அடிச்சிங்கன்றாலே வந்துடும். இல்லாட்டி கைரேகை என்று சேர்த்து அடிங்க வரும். இல்லாட்டி vasiragi கைரேகையும் ஜோதிடமும் என்று அடிக்கல வேண்டாம், அடித்து பாருங்கள். இதில் பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள்.
மற்றும் துரதிர்ஷ்டம் தரும் ரேகைகள் உங்கள் திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், அரச வேலையா தனியார் வேலையா, வேலையே இல்லையா, வேலை இல்லாத கைரேகையை கூட சொல்லலாம். ஒரு ஆள் வேலை இல்லை, கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சில பேருக்கு பிள்ளை அழியும், மலட்டுத்தன்மை, சகலத்தையும் உங்களோட வாழ்க்கையில நட்டக்கிறோம் ச பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான சகலவற்றை பற்றியும் நான் வீடியோவாக போட்டுக்கிறேன். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை பற்றிய வீடியோவாக போட்டுக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன், பார்க்கலாம். அது மட்டுமா கையையும் உங்களோட ஜாத ஜாதகங்களையும் ஒப்பிட்டும் சொல்லியிருக்கிறேன், தோஷங்கள் கூட சொல்லியிருக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பேச்சு, குரு பேச்சு, ராகேது பேச்சு பலன்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன். அது ஏழரை சனி, ஏழு வருட சனி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஆறு வருட பலன் பன்னெண்டு ராசிக்கும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயம் பார்க்கணும். அதுல பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் இரு நடக்கும் திசை யோகமா இல்லையா, இல்லாட்டி என்ற யோக திசையா நடந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியான கிரகமும் யோகமான இடத்துல அமர்ந்துட்டு உங்களுக்கு எந்த சனி பேச்சு, ஏழரை சனி நடந்தானே, குரு கூடாட்டின, எது கூடாட்டின, திசையும் திசை இருக்கும் வீட்டதின் யோகமா இருந்துட்டா குபேர யோகம் தான். திசையும் திசை இருக்கும் வீட்டதின் யோகம் இல்லையண்டா பிரச்சனை என்றா அதாலையும் உங்களோட வாழ்க்கையில மெயினா உங்களோட ஜாதகம் திசை அதுகளெல்லாம் முக்கியம். அது உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை கொடுக்கும். வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை வருதுன்னா இந்த பொது பலன், அதாவது குரு சனி ராகு இது பேச்சையும் விட உங்கள் ஜாதகத்தில் நடக்கிற திசை திசை இருக்கும் விட்டது தான் முக்கியம். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் அதை பற்றியெல்லாம் அட்டிவா விரிவாக சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரை மந்திரம், பேர் வைக்கும் முதல் எழுத்து, தொடர் எழுத்து, தொழில், குடும்பம், பொருளாதாரம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். உங்களோட நட்சத்திரத்தை அடிச்சும் பார்க்கலாம். அதாவது அதோடு சேர்த்து வசி வசிரஜின்னு அடிங்க, இல்லாட்டி வேறு யாரும் சொன்னது வரும். அதில் அவையை சொல்லிக்கணும் முறையை நான் சொல்லியிருக்கிறேன் வடிவ. நீங்கள் பார்க்கலாம். பிறப்புலேருந்து இறப்புக்குடியிலான திசை பழங்கள் ஜோதிசை தோசை இல்லாச்சுக்க இருக்க வேண்டிய இடம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். இந்த நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது கோபுரம். ஒரு ஆள் கேட்டவர் கேள்விக்கு பதில். உங்கள் தண்டை கையில் கோபுரம் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஆனால் தெளிவான நிலையில் இருக்கின்றதா, அதில் வேறு கோடுகள் முக்கோண புள்ளிகள் எதுவும் எல்லாம் இருக்கின்றதா என்பது எனக்கு தெரியாது. அதனால் பார்க்கலாம் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். கோபுர வடிவ ரேகை என்பது மிகவும் அரிதாக காணப்படும் ஒரு அமைப்பாகும். இது பொதுவாக நல்ல சகுனமாகும் கருதப்படுகின்றது. மேலும் அது ஒரு மேட்டில் அல்லது ரேகையில் அமைந்திருந்து என்பது பொறுத்து பலன் வேறுபடும். சரியோ? கோபுர வடிவ ரேகைகள் பாதுகாப்பு மற்றும் அதிர்ஷ்டம். கோபுர வடிவம் ஒரு விதமான பாதுகாப்பையும் தடைகளையும் தாண்டி முன்னேற்றம் சக்தியை குறிக்கின்றது. அதிர்ஷ்டத்தை நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரலாம். உயர்வான எண்ணங்கள், இது ஆன்மீக தத்துவ சிந்தனைகளை ஊக்குவிக்கலாம். வீடியோவை முழுமையாக பொறுமையாக பாருங்கள், பொறுமையுடன். உயர்ந்த இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைய உதவும் கோபுர வடிவ ரேகை. கோபுர வடிவம் ஒரு விதமான ஸ்திரத்தன்மையும் உறுதியையும் குறிக்கலாம். கோபுர வடிவ ரேகை கையின் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். முதல்ல சுக்கிரமட்டில் இருந்தால் இது காதல் மற்றும் உறவுகளில் நிலைத்தன்மையையும் பாதுகாப்பையும் குறிக்கலாம். கலை, ஆர்வம் மற்றும் இன்பமான அதிகரி விஷயங்களையும் ஈடுபாடு அதிகரிக்கும். உணர்ச்சிகள் நிலையானதாக இருக்கும். சிறு வயதில் பெரிதாக இந்த பலன் இருக்காது. போக போக கோபுரம் அப்படியே நீண்டு சென்று நுனியில அப்படியே இது வருதல்ல, கோபுரம் அடியில கண்டு மெல்ல மெல்லமா போய் இந்த உச்சத்தை தொடும் என்ன, அதை போலதான் இந்த பலன். சரியா? முழுமையான பலனை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும் நான் சொல்ல போற பலன்கள். சரியோ? சுக்கிரமட்டில் இருந்தான, ரேகையில் இருந்தான, எந்த மேட்டில் இருந்தாலும் சரி. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். குறுமேட்டில் இருந்தால் இது தலைமை ப தலைமை பண்பில் உயர்வான நிலையை அடைய உதவுகின்றது. ஆனால் முதல்ல ஒருக்க சொல்றேன், சுக்கிரமேட்டில் இந்த ரேகை தெளிவாக காணப்பட்டால் மெல்ல மெல்ல போய் உச்சத்தை அடையும் அல்லோ. அதை அந்த நேரத்தில், அதாவது ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்றது இந்த கலை ஆர்வம் மற்றும் இன்பமான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உணர்ச்சிகள் நிலையானதாக இருக்காது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் பிரச்சனைகளில் கூட மாட்டி விட்டுவிடும் இந்த சுக்கிரமட்டில் ரேகை இருந்தால். சரியா? அதே நேரம் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் சிறு சிறு பிரச்சனைகளும் வரும், சந்தோஷமான நிகழ்வுகளும் இடம்பெறும். சரியா? குறுமேட்டில் இருந்தால், குறுமேட்டில் இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் தலைமை பண்பில் உயர்வான நிலையை அடைய உதவுவதோடு மரியாதையையும் அதிகாரத்தையும் பெற்றுத்தரும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் மற்றும் நல்லொழுக்கங்களை கடைபிடிப்பீர்கள் குறுமேட்டில் இருந்தால். அதாவது போ போக உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களால் உங்கள் நீங்கள் நல்லொழுக்கமுடையவராக சிறு பிறப்பிலிருந்தே நல்லொழுக்கமுடையவர் தான். ஆனால் ஆன்மீக ரீதியான ஈடுபாடுகளில் ஈடுபாடுகள் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதை தாண்டும் போது அதிகரிக்கும். அதே நேரம் உங்கள் மரியாதையும் புகழும் உங்களுக்கு அதிகரிக்கும் குறுமேட்டில் இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால். சனிமேட்டில் இருந்தால் இது வாழ்க்கையில் பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றியை அடைய உதவும். சனிமேட்டில் கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ இல்லாமல் தெளிவான நிலையில் இருந்தால் இது வாழ்க்கையில் பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றியை அடைய உதவும். அதாவது பணம் சரி புகழும் சரி சகலகலா யோகமும் ஏற்படும். கோ கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது இந்த சனிமேட்டில் தெளிவான நிலையில் இந்த இது இருந்தால் வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து படிப்படியாக கஷ்டப்பட்டு போராடி பொறுமை மற்றும் விடாமுயற்சியினால் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து ஒரு நா முப்பத்தெட்டு நாற்பது வயதுக்கு பிறகு கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். விதியின் தாக்கம் சாதகமாக இருக்கும் இருக்கலாம். தெளிவான நிலையில் காணப்பட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு இவர்கள் பொருள், பண்டம், வீடு, வாசல், மனை என்று சகலகலா யோகமும் பெறுவார்கள். சூரியமேட்டில் இருந்தால், சூரியமேடு சூரியமேட்டில் கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் இது புகழ், செல்வம் மற்றும் அங்கீகாரத்தை உடைய அடைய உதவும். புகழ் மற்றும் செல்வம் அங்கீகாரத்தை அடைய வாழ்க்கையில் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரத்தை அடையவும் உதவும். கலைத்துறையில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கை அமையும். இவர்களுக்கு வரும் கணவனோ மனைவியோ நல்லவர்களாகவும் இவர்களை புரிந்தவர்களாகவும் இவர்களுக்கு மகிழ்ச்சியான அந்யோன்யமான வாழ்க்கை அமையும். இந்த சூரியமேட்டு இந்த ரேகை இருந்தால் சகல ரீதியிலான நன்மைகளும் ஏற்படும், யோகங்களும் ஏற்படும். சூரியமேட்டில் கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் இந்த கோபுர வடிவிலான ரேகை நூற்றுக்கு ஒரு வீதம் அங்கே ஆளும் ஒரு ஆளுக்குத்தான் தெளிவாக காணப்படும். இல்லாட்டி எங்களுக்கு குறுக்கள் கோடுகள் அழிந்து போய் நிற்கிறல் அப்படியான நிலைமையில் இருக்கும். அப்படி இருந்தால் பெருசாக இந்த பலன் வேலை செய்யாது. அதில் வேறு கருப்பு கோடுகள் புள்ளிகள் எல்லாம் கருப்பு மச்சம் வேறு என்னாலும் தேவையில்லாத கோடுகள் புள்ளிகள் எல்லாம் இருந்துச்சுன்னா துரதிர்ஷ்டம் தருவை, அதாவது துரதிர்ஷ்டம் தரும் ரேகைகள் புள்ளி குறியீடுகளை பற்றி சொல்லி வீடியோவாக போட்டுக்கிறோம். அதை பற்றி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அது இந்த இதில் குறுக்கறுத்த இல்லாட்டி இடையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கூட கொடுக்கும். ஆகவே தெளிவான நிலையில் இந்த கோபுர வடிவிலான ரேகை சூரிய மட்டில் இருந்தால் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கை, செல்வம், கோடீஸ்வர யோகத்தை நோக்கி, குபேர யோகத்தை நோக்கி நீங்க வளர்ச்சியடைந்து கல்யாணத்துக்கு பிறகு ஆவலும் உங்களின் வாழ்க்கை சகல ரீதியிலும் உங்களை பார்த்தான் மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்ற நிலைக்கு உங்கள் நிலைமை, புகழ், செல்வம், வீடு, வாசல், மனை, பொருள், வண்டம், வாழ்க்கை எல்லாமே நல்லதாக யோகமாக எல்லாம் கொடுத்து வைத்தவராக இருப்பீர்கள். சூரிய மட்டும் கோபுரம் இருந்தால். புதன் மேட்டில் இருந்தால் இது வியாபாரத்தில் சிறப்பான வெற்றியை தரும். சின்ன விரலுக்கு கீழே இந்த இடத்துல இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் சிறப்பான வெற்றியை தரும். தகவல் தொடர்பு திறன் மேம்படும். புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கும் திறன் அதிகரிக்கும். இந்த புதன் மேட்டில் இருந்தால் கல்விமானாக இருப்பார் தெளிவான நிலை இருந்தால். ஆனால் சிறு வயதில் சிறிது கஷ்டப்பட்டு நீங்கள் முன்னேற்றி சென்றீர்கள் படிப்படியாக இவர்கள் உச்சத்தை அடைவார்கள் கோபுரம் போல.
கோபுரம் என்பது உச்சம் நடைதானே படிப்படியாக வாழ்க்கையில, அதை போலதான் கீழே அகழ்ந்து மேலே நோக்கி உச்சத்தை நோக்கி போய் உச்சியை தொடுவார்கள் என்ன, அதை போல வெற்றியை தரும். சரியோ? சிறப்பான வியாபாரம், ஒரு சொந்தமா தொழில் செய்தால் ஒரு அரச அதிபர் ஆகும். இது அதிபர் மற்றும் பேராசிரியர்கள் ஏதாவது சிறப்பான நிலைக்கு செல்ல வைக்கும். இந்த புதன் மேட்டில் இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் இவர்கள் புத்திமானாக இருப்பார், புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுப்பார்கள், எதையும் கிரகிக்கும் தன்மை, பதில் பதில் உடனே சரியான பதில் சொல்லும் திறன் அதிகாரம் இருக்கும் இந்த புதன் மேட்டில் இருந்தார். சரியோ? மேல் செவ்வாய் மேடு கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இந்த ரேகை இருந்தால், மேல் செவ்வாய் மேட்டில் இருந்தால் இது தைரியம், மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் மனப்பல் மனோபலம் உண்டாகும். இந்த மேற்செவ்வாய் மேல் செவ்வாய் மேட்டில் இந்த இடத்தில் கோபுர வடிவிலான ரேகை இருக்கே இருக்காது. இருந்தால், தெளிவான நிலையில் இருந்தால் தைரியம் மற்றும் மன உறுதி மற்றும் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். சவாலை எந்த சவாலாலும் எதானாலும் சரி வா வாக்கலாம், நான் சமாளித்து இவ்வளவுதான் என்ன நோக்கி என்னத்தை தான் உருட்டி விட்டாலும் சரி நான் லட்சியத்தில் வென்றே ஆவேன். இவ்வளவுதான் தோல்வி வந்தாலும் இவ்வளவுதான் பிரச்சனை வந்தால் அதை தாண்டி ஓடி மேலே ஏறியே ஆவேன். அதான் சவாலை எதிர்கொள்ளும் மனோபலம் இருக்கும் இந்த மேல் செவ்வாய் மேட்டில் இருந்தால். கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இருந்தால், கீழ்ச்செவ்வாய் மேட்டில் இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் இது உடல் வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும். பாதுகாப்பு உணர்வு அதிகமாக இருக்கும் கீழ்ச்செவ்வாய் மேட்டில் ரேகை இருந்தால். சரியா? அதாவது கோபுர வடிவிலான சின்னம் ரேகை குறியீடு இருந்தால் உடல் வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும், உணர்வு அதிகமாக இருக்கும், பாதுகாப்பு உணர்வு அதிகமாக இருக்கும். சந்திரமேட்டில் இருந்தால் என்ன என்றதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்களை ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். மற்றவரும் பயன்பெற பகிருங்கள். கொமான் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சொந்த கைது சேர்ந்த பரிகாரம் சொந்த எழுதி கேட்கலாம். சரி, முழுமையாக பாருங்கள். மற்றும் குரு சனி ராகு கேது பேச்சு பலன் புத்தாண்டு பலன்களை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். பிளேலிஸ்டில் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் இந்த மற்ற சேனலில் vasiragi அஸ்ட்ராலஜினா ஜாதகம் சம்பந்தமாக அனைத்தும் பார்த்துக்கொள்ளும். ஜாதகத்தில் இருக்கும் கிரகம் இல்லாத வீட்டிலிருந்து கிரகம் இருக்கும் வீடு வரைக்கும் பலன் இருக்கின்றது. அதன் அதிபதிக்கும் ஒரு பலன் இருக்கின்றது. பயிற்சி வகுப்புகளும் அதில் போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். Vasiragi astrology YouTube channel. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள்.
சந்திரமேட்டில் இந்த இருந்தால், அதாவது கோபுரம் மூன் மவுண்ட்ல இருந்தால் கற்பனை திறன் மற்றும் உள்ளுணர்வை மேம்படுத்தும், கலை மற்றும் இலக்கியங்கள் ஆர்வம் அதிகரிக்கும், ஒரு கற்பனை கோட்டை கட்டக்கூடியவர்கள், கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் இந்த கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் பயணங்கள் சாதகமான பலன்களை தரலாம். இவர்களுக்கு சுற்றுலா அமைப்புகள் என்றால் பெரும் விருப்பம். எதையும் பார்த்து கற்பனை செய்வது இவர்களுக்கு கலைகள் மற்றும் பூந்தோட்டங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கும் ஆர்வம் இருக்கும். இந்த சந்திரமேட்டில் கோபுர வடிவிலான ரேகை இருந்தால் இவர்களுக்கு வரும் மனைவியும் கலையார்வம் காணப்படுவார்கள். சரி, ஆயில் ரேகையில் இருந்தால், லைஃப் லைன்ல இருந்தால் ஆயில் ரேகையில இது நல்ல ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பான வாழ்க்கையும் நோய் நொடிகளில் இருந்து பாதுகாக்கும் சக்தியும் இருக்கும். அது பிறப்புல இருந்த இந்த கொடிசர, அதாவது கோபுர ரேகை இருந்தால் பிறப்புல சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள் வருத்தங்கள் வந்தாலும் வேந்து காலப்போக்கில் இவர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருபது இருபத்தஞ்சு வயசு தாண்டவங்க இவர்கள் நோயே இருக்காது பெருத வேந்து பாதுகாக்கும் சக்தியும் இருக்கும். இந்த ஆயில் ரேகையில கோபுர வடிவிலான ரேகை, அதாவது பக்கத்திலேயோ இதுகள்லையோ இருந்தால், நீ எந்த கோடுகளும் வெட்டுகளும் எல்லாம் தெளிவாக இருந்தால் இவ்வாறாக காணப்படும் பலன். ஆனால் ஆயில் ரேகையில கூடுதலாக இருக்கே இருக்கான்றே சொல்லலாம் கோபுர வடிவிலான ரேகை. சரியா? இவர்கள் நோயற்று தீக்காயிலோட உச்சந்தொடும், அதாவது சகல ரீதியிலும் இவர்களை ஜெயிப்பது கஷ்டம். சரி, இருதய ரேகையில் இருந்தால் இது நிலையான மற்றும் பாதுகாப்பான காதல் மற்றும் வாழ்க்கை இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் ஏற்படும், உணர்ச்சி வசம் உணர்ச்சி பூர்வமான விஷயங்களில் சமநிலை இருக்கும். அதுவும் இருதய ரேகையில் இருந்த அன்பு, அந்யோன்யம், கருணை, காதல் போன்றன இவர்களிடம் கூடுதலாக போக போக இவர்கள் சகலரிடமும் இரக்கங்காட்டும் குணம் இருக்கும். யாருக்கும் இரக்கப்படுவார்கள். இந்த கோபுர ரேகை இருந்தால் இவர்களின் வயதெல்லை ஏற ஏற இரக்கம் கூடும். சரியோ? புத்தி ரேகையில், அதாவது புத்தி ரேகை தலை ரேகை என்ற கெட்லைன் ரேகையில் இருந்தால் தெளிவான சிந்தனை மற்றும் சிறந்த முடிவெடுக்கும் திறனை குறிக்கலாம். புத்திசாலித்தனமான முடிவுகள் போக போக இவற்றின் புத்தி கூர்மை அதிகரித்து கொண்டே போகும். இவற்றை வயது எல்லை ஏற ஏற இவரின் புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் எதையும் கிரகிக்கும் ஆற்றலும் எதையும் பகுத்தறிந்து மற்றவர்களுக்கு கூட பதில் சொல்லி மற்றவர்களின் பிரச்சனையை கூட தீர்த்து வைக்கும் அளவுக்கு இவர் புத்திசாலி உரியவராகவும் அப்படியான பிரச்சனைகளை மற்றவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய வேலையை இவர்கள் பார்ப்பார்கள். அப்படியான துறைகளை எடுத்துத்தான் இவர்கள் படித்து முன்னேறி நல்ல நிலைக்கு வருவார்கள். மற்றவர்களை எப்படி தீர்த்து வைப்பது பிரச்சனை. அப்படி ஒருவர்கள் ஒரு புத்திசாலியான பிள்ளையாக வளருவார். அப்படியான பிள்ளையை நல்ல வழக்கத்துடன் வழக்கினால் நல்லாகும். அதே நேரம் வேற கிட்ட இடங்களில் வளர்ந்து விட்டால் அந்த புத்திசாலித்தனத்தை கெட்ட ரீதியான வழக்கங்களுக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். தெரியும். அடுத்தது விதிரேகை. விதிரேகையில் இந்த கோபுர வடிவிலான ரேகை, விதிரேகை, தொழில் ரேகையில் கோபுர வடிவிலான இந்த சின்னம் இருந்தால் பாதுகாப்பான தொழில் வாழ்க்கை குறிக்கலாம். தடைகளை தாண்டி முன்னேறும் சக்தி இருக்கும். தடைகளை தாண்டி ஜெயிச்சு குபேர ஜோகம், அதாவது பண வரவு செல்வம் இவர்களுக்கு வரும். தடைகளை தாண்டி இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி ஒரு தொழில் அதிபராக, ஒரு சிறந்த தொழிலாளராகவும், சிறந்த ஒரு தொழில் மேன்மையாளராகவும், பணத்தை ஈர்க்கக்கூடியவராகவும் காலப்போக்கில் இவர் பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முன்னேறி உச்சத்தை தொடுவார். கோபுர வடிவ ரேகை தனித்து காணப்படும் போதுதான் முழு பலனையும் உணர முடியும். மற்ற ரேகைகள் குறுக்கிட்டாலோ அல்லது அமைப்பில் குறைபாடுகள் இருந்தாலோ பலன்கள் மாறுபடலாம். சில நேரம் வேறு கருப்பு புள்ளிகள் கோடுகள் குறுக்கிட்டால் இதுக்கு எதிரான, அதாவது பிரச்சனையான பலன்களை கூட தந்துவிடும். கைரேகை சாஸ்திரம் ஒரு வழிகாட்டி மட்டுமே. முழுமையான பலன்களை அறிய அனுபவம் வாய்ந்த நிபுணரை அணுகுவது நல்லது. ஏனெனில் எல்லாவற்றையும் உங்கள் கையை போட்டு எடுத்து வாட்ஸ்அப்பில் என்னிட்ட முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். மெசேஜில் ஏதாவது அறிந்து கொள்ளணும்னா அறிந்து கொள்ளலாம். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் இருக்கிற கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகத்தை மட்டும் சொல்லி பலன் அறிந்தால் அது சும்மா ஒரு சொட்டு தான் வேலை செய்யும். இப்ப பொது பலனை பார்க்குறீங்க, சனி குரு ராகு இது போச்சு, அது பொது பலன். உங்களோட ஜாதகத்துக்கு திசை, திசைக்கு மீட்டதிபதி, ஜாதகத்திற்கு முழு கிரகங்கள் எல்லாத்தையும் பார்த்துத்தான் ஒரு ஆளுக்கான பலனை முடிவெடுக்கணும். அதை போல கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டந்தரவை, துரதிர்ஷ்டந்தரவை எல்லாம் இருக்கின்றது. ஒரு அதிர்ஷ்டந்தரம் ஒரு ஏதோ ஒரு ரேகையை ஒரு குறியீடை வைத்து முடிவெடுக்க முடியாது.